வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு வந்து mgr நலன்புரி சங்கம் denmark அவர்கள் வந்து மாணவர்களுக்கான சில உதவிகளை வந்து அனுப்பியிருக்கணும் வழங்க சொல்லி. இது வந்து ஒரு கூட்டு முயற்சியாக அவர்கள் ஒன்றிணைந்து பலர் ஒன்றிணைந்து இந்த உதவியை வந்து செய்திருக்கணும். இவர்களுடைய பங்களிப்பில் தான் இன்றைய உதவி வழங்கப்பட இருக்கிறது. இந்த உதவிக்காக மாணவர்களுக்கு புத்தக பைகளும் அவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கப்படும்.
இன்றைய தினம் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு denmark mgr நலன்புரி சங்கம் ஊடாக டென்மார்க்கைச் சேர்ந்த சிவபாலன் குடும்பத்தினர், வரன் அஞ்சனா குடும்பத்தினர், ஆறுமுகம் விநாயகமூர்த்தி குடும்பத்தினர், ஜெயராசா நாகரட்னம் குடும்பத்தினர், அமரர் வேலாயுதம் குடும்பத்தினர், விஜயகாந்தன் தங்கரட்னம் குடும்பத்தினர், மகேந்திரன் ராசையா குடும்பத்தினர், நோர்வேயைச் சேர்ந்த சிவராசா ராசையா குடும்பத்தினர் ஆகியோர் இணைந்து எமது பாடசாலையில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்காக புத்தக பையையும் கற்றல் உபகரணங்களையும் வழங்க இருக்கின்றார்கள். அவற்றை வழங்கி வைப்பதற்காக திரு தர்மேந்திரா அவர்களும் திரு சி ரத்னசிங்கம் ஐயா அவர்களும் பாடசாலைக்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை பாடசாலை சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு தொடர்ந்து இந்த நிகழ்வு புத்தகப்பை வழங்குகின்ற புத்தகப்பை மற்றும் கற்றல் உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்வு நடைபெறும் என்பதை அறிய தருகின்றேன். எமது பாடசாலை இந்த எமது பாடசாலை இந்த உதவி திட்டத்திற்காக தெரிவு செய்தமைக்காக சம்பந்தப்பட்ட mgr நலன்புரி சங்கத்துக்கும் இந்த அனுசரணை வழங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த அங்கத்தவர்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தரம் அஞ்சு கானா அட்சியா, ஜேனா ஜெஸ்மிதா, ஜேனா ஜெஸ்மிதா, சானா சங்கீர்த்தன், சேனா கிசானா. தரம் ஆறு தன்சிகா, தனுஷ்கா, தானா தனுஷ்கா, சியானா, துர்கா, தரம் ஏழு சஸ்மிதா, அர்ச்சகி, திசேகா, அபிசாலினி, ஆசாத். தரம் எட்டு குயின்சிகா, சன்சிகா, அதிசயா, அபிசா, சரோன். தரம் ஒன்பது கம்சன், சோபிகா, சாம்பவி, தரம் பத்து யசோ, சானு, ஜதீபன், தரம் பதினொன்று அஜிந்த். அபிராம் இந்த தங்கச்சி அபிராம். எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது நிறந்த தினத்தை முன்னிட்டு denmark mgr நிறுவனத்தினரால விமர்சனம் செய்யப்பட்டு அவர்களுக்காக இந்த கற்றல் உபகரணங்கள் பொருத்தமான முறையிலே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையிலே இந்த கற்றல் உபகரணங்களை எமது பாடசாலைக்காக தெரிவு செய்த திரு தர்மேந்திரா அவர்களுக்கும் அவரது தந்தையார் ரத்னசிங்கம் ஐயா அவர்களுக்கும் இந்த உபகரணங்களை வழங்கி வைத்த denmark mgr நிறுவனத்தின் அந்த குடும்பத்தினர்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாக நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
mgr அவங்களுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமாண்டாக்கள் கையெத்துங்க. எம்ஜிஆரை தெரியுமாண்டாக்கள்?
தெரியுமா? பார்த்துருக்கிறீங்களா mgr? பார்த்துருக்கிறீங்களா? பார்க்க இல்லை. சரி, அவர் வந்து ஒரு பிறந்தது வந்து இலங்கையில பிறந்தவர். இலங்கையில பிறந்தாலும் அவர் இந்தியாவில போய் திரைப்படங்களை நடித்து, அதாவது வந்து மக்கள் மனதில் வந்து நல்ல கருத்துக்களை விதைத்தவர். அதே நேரம் இந்தியாவின் முதலமைச்சராக இருந்தவர் mgr அவர்கள். நிறைய சேவைகளை வந்து மக்களுக்கு வந்து செய்திருக்கிறார். முதலமைச்சராக இருந்த காலத்திலேயும் மக்களுக்காக பல சேவைகளை செய்தது மட்டும் இல்லாம எங்களோட இலங்கை மக்களுக்காக இலங்கையில நடந்த கொடுமைகளுக்காக தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக குரல் கொடுத்த ஒரு ஒருவர் தான் mgr அவர்கள். அவற்றை ஞாபகமாக அவர் இப்போது எங்களோட இல்லை, அவற்றை பிறந்த நாள் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் அண்மையில வந்தது. அதன் ஞாபகமாக உதவிகளை செய்ய செய்வதற்காக டென்மார்க்கில் இருக்கிற mgr நற்பணி மன்றம் முன் வந்து எங்களோட தொடர்பு கொண்டு கேட்டது, ஒரு உதவி ஒன்றை செய்ய போறோம்னு சொல்லி. அதற்காக வந்து mgr நற்பணி மன்றத்துக்கும் அந்த உதவிகளை அதன் ஊடாக வழங்கியவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு டென்மார்க்கில் mgr நலம்புரி சங்கத்தின் ஊடாக ஒரு உதவி திட்டத்தை செய்துள்ளோம். இத்திட்டத்திற்கு தெரிவு செய்த இடம் இலங்கையில் தென்மராட்சி பிரதேசத்தில் அமைந்துள்ள மந்திவில் எனும் அழகிய கிராமத்தில் இருக்கும் பாடசாலையாகும். பாடசாலையில் ஐந்தாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு புத்தக பேக் மற்றும் கற்றல் உபகரணங்களை வழங்கியுள்ளோம். இப்பொருட்களை பிபிஎன் சூப்பர் மார்க்கெட் ஸ்தாபனத்தார் நியாயமான விலையில் போக்குவரத்து உதவியுடன் செய்துள்ளார்கள். இவற்றை ஆவண செய்து யூடியூப் தர்மா மூலமாக பாடசாலைக்கு வழங்கியுள்ளோம். இவர்கள் இருவருக்கும் mgr நலம்புரி சங்கம் நன்றிகளை தெரிவிக்கின்றன. இந்த செயற்பாட்டுக்கான டென்மார்க்கிலிருந்து உதவியவர்கள் சிவபாலன் குடும்பத்தினர், வருண் அஞ்சனா குடும்பத்தினர், ஆறுமுகம் விநாயகமூர்த்தி குடும்பத்தினர், ஜெயராஜா நாகரட்னம் குடும்பத்தினர், அமரர் வேலாயுதம் குடும்பத்தினர், விஜயகாந்தன் தங்கரட்னம் குடும்பத்தினர், மகேந்திரன் ராசையா குடும்பத்தினர், நோர்வேயைச் சேர்ந்த சிவராஜா ராசையா குடும்பத்தினர் இவ்வுதவியை செய்துள்ளார்கள். இவர்கள் அனைவருக்கும் mgr நலம்புரி சங்கம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.